கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டாறு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கல்லடி மாமூடு, முஞ்சிறை ஊராட்சி ஒன்றியம், மெதுகும்பல் ஊராட்சிக்குட்பட்ட இடங்களில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அழகுமீனா அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டதாகவும், பணியாளர்களின் வருகை பதிவேடு, அடையாள அட்டை உள்ளிட்டவைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு விவரங்களை துறை சார்ந்த அலுவலர்களிடம் கேட்டறிந்ததாகவும், தொடர்ந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பணியாளர்களிடம் அவர்களின் குறைகள் கேட்டறியப்பட்டதாகவும், சுணக்கமின்றி பணிகளை விரைந்து முடிக்க பணியாளர்களுக்கும் துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தியதாகவும் ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். திருவட்டாறு வட்டம் கல்லடி மாமூடு செருப்பாலூர் பகுதியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான 4.83 ஏக்கர் நிலத்தினை தமிழ்நாடு அரசின் அனுமதி பெற்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டதை தொடர்ந்து ரூபாய் 3 கோடி மதிப்பில் புதிய மினி விளையாட்டரங்கம் அமைக்கப்பட்டு வருவதாகவும், இப்பணிகளை விரைந்து முடித்திட துறை சார்ந்த அலுவலர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தினார். குமரி மாவட்டம் நாகர்கோவில் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் மாநில அளவிலான பேரிடர் மேலாண்மை மற்றும் முதலுதவி பயிற்சி பட்டறையினை துவக்கி வைத்த ஆட்சியர், தமிழ்நாட்டில் பேரிடர் காலங்களில் ஏற்படும் சேதங்களையும் பொதுமக்களை பாதுகாத்திடவும் தீயணைப்புத் துறையினர், ஆப்தமித்ரா தன்னார்வலர்கள் ஈடுபட்டு வருவதாகவும், நாட்டு நலப்பணி திட்டத்தின் முக்கிய நோக்கம் சமூக சேவை மூலம் ஆளுமையை வளர்ப்பதாகும் எனவும், இந்த திட்டம் மாணவர்களுக்கு சமூக நல எண்ணங்களை கற்பிக்கவும் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் சமூகத்திற்கு சேவை செய்வதற்கும் அமைக்கப்பட்டதாகவும், உதவி தேவைப்படுபவர்களுக்கு தக்க நேரத்தில் உதவி புரிந்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ இத்திட்டத்தில் பணிபுரியும் தொண்டர்கள் இரவு பகல் பாராமல் உழைப்பதாகவும், இதன் மூலம் தொண்டர்கள் கிடைக்கக்கூடிய பழக்க வழக்கங்களை சிறப்பாக கையாண்டு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்வதாகவும், அனைவரும் கிராமங்களை தத்தெடுத்தல், சாலைகள் கட்டுமானம் மற்றும் சீர் செய்தல், மரம் வளர்ப்பு, எழுத்தறிவு வகுப்புகள் நடத்துதல், ஆற்று பள்ளத்தாக்கு திட்டம், நெகிழி ஒழிப்பு உள்ளிட்ட சமூக சேவைகள் செய்து வருவதாகவும், இதற்கு அடுத்தபடியாக தங்கள் பகுதிகளில் சாலை விபத்துகள், தீ விபத்துகள், பாலின வன்கொடுமைகள், இரத்த தானம், பேரிடர் காலங்களில் அரசு அலுவலர்கள், தீயணைப்புத் துறையினர் உள்ளிட்டவர்களுடன் இணைந்து சமூக அக்கறையுடன் பணியாற்ற வேண்டுமெனவும் ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டார். தமிழ் மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் சார்பில் குமரி மாவட்டம் தெங்கம்புதூர் சிங்களேயர்புரி பல்நோக்கு பாதுகாப்பு மையத்தில் தன்னார்வலர்களுக்கான பேரிடர் மேலாண்மை பயிற்சி வகுப்பினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு தன்னார்வலர்களுடன் கலந்துரையாடினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அகஸ்தீஸ்வரம், கல்குளம் மற்றும் கிள்ளியூர் ஆகிய வட்டங்களில் அமையப்பட்டுள்ள 12 பல்நோக்கு பாதுகாப்பு மையங்கள் செயல்பட்டு வருவதாகவும், மாவட்டத்தில் ஏற்படும் பருவமழை, சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் உள்ளிட்ட நேரங்களில் ஏற்படும் பாதிப்பின் போது கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள், முதியவர்கள், விவசாய நிலங்கள், கால்நடைகள் உள்ளிட்டவைகளை பாதுகாத்திடும் வகையில் ஒவ்வொரு பல்நோக்கு பாதுகாப்பு மையத்திற்கும் தலா 100 தன்னார்வலர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டதாகவும், இப்பயிற்சியில் தன்னார்வலர்கள் பயன்பெறும் வகையில் தங்குமிட மேலாண்மை பயிற்சி, மேலாண்மை மற்றும் வீட்டு அளவிலான தயாரிப்புக்கான அடிப்படைகள், முதலுதவி பயிற்சி, மீட்பு பயிற்சி, கிராமத்திற்கான பேரிடர் மேலாண்மை திட்டம் தயாரித்தல் போன்ற தலைப்புகளில் பயிற்சி வழங்கப்பட்டதாகவும், இப்பயிற்சியினை மேற்கொண்ட தன்னார்வலர்கள் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள். குமரி மாவட்டத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையால் 2024-25ஆம் ஆண்டு மாநில நிதி திட்டத்தின் கீழ் உள்நாட்டு மீனவர்களுக்கு 50% விழுக்காடு மானியத்தில் மீன்பிடி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஒரு பரிசலுக்கு ரூபாய் 9,250 வீதம் பேச்சிப்பாறை நீர்த்தேக்கத்தில் 10 மீனவர்களுக்கும், சிற்றாறு நீர்த்தேக்கத்தில் 10 மீனவர்களுக்கும் என மொத்தம் ரூபாய் 1.85 லட்சம் மானியத்தில் 20 பயனாளிகளுக்கு பரிசல்கள் வழங்கப்பட்டதாகவும், இதன் மூலம் மீனவர்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் எனவும் ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நாஞ்சில் கூட்டரங்கில் 2025-26ஆம் ஆண்டிற்கு வங்கிகளால் வழங்கப்பட வேண்டிய கடன் திட்ட மதிப்பீடு அறிக்கையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் திரு வ. விஜய் வசந்த் அவர்கள் முன்னிலையில் வெளியிட்டார். கடந்த ஆண்டு முன்னுரிமை கடன், முன்னுரிமை இல்லாத கடனாக மொத்தம் ரூபாய் 37,940 கோடி வழங்கப்பட்டதாகவும், இந்த ஆண்டிற்கு 46,281 கோடி வழங்கப்பட வேண்டும் எனவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் விவசாயத்திற்கு 32,003 கோடி, தொழில் கடன் 3,270 கோடி, கல்வி கடன் 117 கோடி, வீட்டுக்கடன் 1,184 கோடி, மற்ற கடன்கள் 9,707 கோடி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார்கள்.